ஏல் பெத்தேல், இது Vaanathin Vaasal. என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. யார் பேசுவது என்று இனம் கண்டு கொள்ளுங்கள். யோபு முதலாவது அதிகாரம் 16வது வசனம். இவன் இப்படி பேசிக்கொண்டிருக்கையிலே வேறொருவன் வந்து வானத்திலிருந்து தேவனுடைய அக்கினி விழுந்து ஆடுகளையும் வேலையாட்களையும் சுட்டெரித்து போட்டது. நான் ஒருவன் மாத்திரம் தப்பி அதை உமக்கு அறிவிக்க வந்தேன் என்றான். இந்த நாளிலும் கூட நீங்கள் யாராக இருந்தாலும் கவனமாக நாங்கள் அணுகிக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், யார் எங்களோடு பேசுவது? இந்த காரியத்தை, இந்த வசனத்தை நீங்கள் நன்றாக கவனித்து பார்ப்பீர்களாக இருந்தால், இந்த வசனத்தில் சொல்லப்படுகிறது, வானத்தில் இருந்து தேவனுடைய அக்கினி விழுந்து என்று சொல்லப்படுகிறது. அப்போ தேவனுடைய அக்கினி விழுந்தது என்று இங்கே சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ யோபுனுடைய வாழ்க்கையிலே பிசாசானவன் போட்ட ஒரு திட்டம், அவனுடைய வேலைக்காரனை கொண்டு போட்ட ஒரு திட்டமாக இருக்கிறது. தேவன் அக்கினியை அனுப்பவில்லை. அங்கே பார்க்கிறோம், யோபுவுக்கு நடந்தது முழுக்களும் பிசாசினால் உண்டாக்கப்பட்ட வாதைகளாக இருக்கிறது. ஆனால் இந்த மனுஷன் வந்து சொல்லுகிறான், தேவனுடைய அக்கினி விழுந்து எல்லாவற்றையும் அழித்து போட்டது என்று சொல்லி. ஏனென்று சொன்னால், தேவனை விட்டு நாங்கள் விலகி போக வேண்டும் என்று சொல்லி பிசாசுடைய திட்டமாக இருக்கிறபடியினாலே நாம் கவனமாக இருக்க வேண்டும். நம்மளோடு எங்களோடு ஒட்டி கொண்டிருக்கிறவர்கள் பேசுகிறதை கூட நாங்கள் நன்றாய் கவனித்து நிதானமாய் ஞானமாய் நாங்கள் முடிவெடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஏனென்று சொன்னால், பிசாசு தேவனை விட்டு நம்மை தூரமாக்குவதற்கு அவன் கங்கணம் கட்டி கொண்டிருப்பதினாலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாரையும் நாங்கள் நம்பாமல் கவனமாக முடிவெடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, இந்த நேரத்திலும் ஆண்டவரே, எங்கள் எல்லாருக்கும் ஆண்டவரே இந்த ஞானத்தை நீர் எங்களை தரும்படியாக ஜெபிக்கிறேன். யார் எங்களோடு பேசுவது, யாருக்காக பேசுகிறார்கள் என்று சொல்லி நாங்கள் புரிந்து கொள்ளத்தக்கதான கிருபைகளை எங்களுக்கு தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.